மருத்துவக் கல்லூரிகளில் ஆசிரியர்கள் பற்றாக்குறை, சில குறைபாடுகள் இருப்பதா தேசிய மருத்துவ ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. இதுக்கு மருத்துவத்துறை என்ன மாதிரியான விளக்கம்?
இது ஒரு சாதாரண நிகழ்வுங்க. இது தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த நோட்டீஸ் அனுப்பப்பட்டதாக ஒரு பெரிய பிம்பத்தை ஏற்படுத்தி திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் திரு அண்ணாமலை போன்றவர்கள் எல்லாம் அறிக்கை விட்டிருக்கிறார்கள். இது உண்மையில் இது இந்தியா முழுக்க 400க்கும் மேற்பட்ட மருத்துவக் கல்லூரிகளுக்கு இந்த என்எம்சி நிர்வாகம் ஆண்டுதோறும் அனுப்பி கொண்டிருக்கிறது. இந்த வருஷம் கூட 400க்கும் மேற்பட்ட கல்லூரிகளுக்கு இந்தியாவின் பாஜக ஆளுகிற மாநிலங்களிலே இருக்கிற மருத்துவக் கல்லூரிகளுக்கும் அனுப்பப்பட்டிருக்கிறது. ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நோட்டீஸ் அனுப்புவாங்க. அந்த விஷயத்தை நாம் சரி பண்ணிவிட்டு பதில் அனுப்புவோம். அதுக்கப்புறம் அது சரியாயிரும். ஏற்கனவே ஸ்டான்லி, தஞ்சாவூர், திருச்சி அந்த மாதிரிலாம் கூட அனுப்பி கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னால் அது மாதிரி செய்யப்பட்டது. எது ஏதோ இப்போ வரதா மட்டுமே ஒரு பெரிய தோற்றத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். அதிமுக ஆட்சி காலத்திலையும் எல்லா மருத்துவக் கல்லூரிகளுக்கும் ஆண்டுதோறும் இந்த நோட்டீஸ் வரும். அவங்களுமே அதை பதில் சொல்லுவாங்க.